அனுதினமும் கிருபையில் இன்று உன் ஊழியத்தை நிறைவேற்று. 2 தீமோத்தேயு 4:5. தான் செய்யாத ஒன்றை மற்றவர்கள் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பது முறை அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல், நான் என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் ஊழியத்தை முடித்தேன், ஆகவே நீயும் உன் ஊழியத்தை நிறைவேற்று என்ற வரிசையில் அப்போஸ்தலனாகிய பவுல் விசுவாசத்தில் தனக்கு உத்தம குமாரன் என்று அழைத்த தீமோத்தேயுவுக்கு தன் வாழ்வின் இறுதி பகுதியில் கூறின ஆலோசனையின் வரிசையில் இடம்பெறுகிற வசனம்தான் இந்த 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரத்தின் 5வது வசனம். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தில் உள்ளவனாயிரு, தீங்கு அனுபவி, சுவிசேஷனுடைய வேலையைச் செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவிடத்திலே கூறுகின்ற இந்த கட்டளையின் பின்னணியை முதலாவது கவனிக்கலாம், the context. இரண்டாவது, இந்த கட்டளையை நிறைவேற்றுவதை எப்படி, எந்த முறையிலே, எந்த தரத்திலே, the condition. மூன்றாவது குறிப்பு, இப்படி தேவனுடைய ஊழியத்தை தேவனுடைய பிள்ளைகளாகி நாம் நிறைவேற்றுகிற வகையிலே நமக்கு வருகிற ஆறுதல் என்ன, the comfort. நீ உன் ஊழியத்தை நிறைவேற்று என்ற இந்த கட்டளையை நாம் புரிந்து கொள்வதற்கு கவனிக்கின்ற மூன்று குறிப்புகள் context, the condition and the comfort. முதலாவது the context. எந்த பின்னணியிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவை நீ உன் ஊழியத்தை நிறைவேற்று, நீயோ உன் ஊழியத்தை நிறைவேற்று என்று கூறுகின்றதை நாம் அறிய வரும் பொழுது 3-4 வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, ஆரோக்கியமான சத்தியத்தை போதிப்பதற்கு ஆட்கள் இல்லை, ஆரோக்கியமான சத்தியத்தை கேட்பதற்கும் ஆட்கள் இல்லை. அநேகர் செவித்திணறலாக இருக்கிறார்கள். அநேகர் சத்தியத்துக்கு செவியை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலத்திலே வாழ்கிறார்கள். அந்த கட்டுக்கதைகளை சொல்லக்கூடிய ஊழியர்கள் அநேகர் பெருகியிருக்கின்ற அந்த காலகட்டத்திலே நீயோ தீமோத்தேயுவே உன் ஊழியத்தை நிறைவேற்று. இரண்டாவது the condition. எப்படிப்பட்டதாக இந்த ஊழியம் இருக்க வேண்டும், எப்படிப்பட்டதாக இவனுடைய பணிகள் இருக்க வேண்டும். நீயோ எல்லாவற்றிலும் மனத்தெளி உள்ளவனாயிரு. இரண்டாவது தீங்கு அனுபவி. மூன்றாவது சுவிசேஷனுடைய வேலையைச் செய். இவைகளின் மூலமாக உன் ஊழியத்தை நிறைவேற்று.
மூன்றாவது, த கம்ஃபர்ட். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு தேவன் தருகின்ற மகத்தான ஆறுதலின் செய்தி என்ன என்பதை வசனம் 6-7 அப்போஸ்தலனாகிய பவுல் கூறும் பொழுது, நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். உண்மையாக கர்த்தருடைய வார்த்தையை போதிப்பதும் உண்மையான கர்த்தருடைய வார்த்தையை கலப்பில்லாமல் கட்டுக்கதைகளோடு சேர்க்காமல் சரியாய் கூறுவது என்பது லகுவான காரியமல்ல. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். நான் ஓட்டத்தை முடித்தேன், ஆகவே நீயும் உன் ஊழியத்தை நிறைவேற்று, ஊழியன் என்ற ஓட்டத்தை நிறைவேற்று என்று கூறுகிறார். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் தேவன் ஒரு ஓட்டத்தை முன்வைத்திருக்கிறார், ஒரு ஊழியத்தை முன்வைத்திருக்கிறார். மாணவர்களாக இருக்கின்ற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் படிப்பதுதான் உங்களுடைய ஊழியம். அந்த படிக்கின்ற ஊழியத்தை சிறப்பாக செய்யுங்கள். கணவன்மார்களுக்கு தங்கள் குடும்பத்தை நடத்துவதுதான் முதல் ஊழியம். அந்த ஊழியத்தை சிறப்பாக செய்யுங்கள். மனைவிமார்களுக்கு கணவனுக்கு துணையாக இருந்து தங்கள் குடும்பத்துக்கு ஆசீர்வாதமாய் இருப்பது அவருடைய ஊழியம். அந்த ஊழியத்தை சிறப்பாக நிறைவேற்றுங்கள். நாம் வேலை செய்கின்ற இடங்களிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலைதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஊழியம். அந்த வேலையை உண்மையும் உத்தமமாக செய்து ஒரு கர்த்தருடைய பிள்ளை தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை எத்தனை உண்மையாக செய்வான் என்பதின் மூலமாய் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். இப்படி கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கர்த்தர் நமக்கு கொடுத்த பொறுப்பை உண்மையாக நிறைவேற்றும் பொழுது அந்த பொறுப்பை நிச்சயமாகவே தேவன் கனப்படுத்துவார் என்பதற்கு அப்போஸ்தலனாகிய பவுலின் அறிக்கை சிறந்த எடுத்துக்காட்டு. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாகுதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார் என்ற அற்புதமான வார்த்தைகளின் மூலமாய் தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற எந்த ஒரு பொறுப்பையும் உண்மையும் உத்தமமாய் தேவனுடைய பிளத்தோடு சிறப்பாக செய்வதின் மூலம் அன்று அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வாக்கு செய்யப்பட்ட அதே நீதியின் கிரீடம் நமக்கும் வாக்கு செய்யப்பட்டிருக்கிறது. அதை நீதியுள்ள நியாயாதிபதி நமக்கு தருவார் என்பதை அறிந்து இன்று மட்டுமல்ல, தேவன் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்ற பொறுப்பை, தேவன் நம்மை இந்த பூமியிலே வைத்திருக்கும் காலமெல்லாம் அவருடைய பலத்தோடு கூட எத்தனை துன்பம் வந்தாலும் பரவாயில்லை என்று ஏற்றுக்கொண்டு மனத்தெளிவுள்ளவர்களாய் திருவசன சட்டத்தின்படி கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற எந்த பொறுப்புகளையும் செவனே செய்வதன் மூலம் அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கின்ற ஜீவ கிரீடத்தை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. நன்றி. அன்புக்குரியவர்களே, இந்த காணொளி, இந்த தின தியானம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எமது தின தியானம் உங்களை வந்து அடைய எமது Grace Every Day என்ற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நன்றி. இது உங்கள் சகோதரன் Paulraj.